நாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல நூத்துக்கணக்கான விப- விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விபத்துக்கள் எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் எவ்வளவு பெரிய வேதனைகள், குடும்பத்தில் எல்லாரும் அவதிக்குள்ளாகும் சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும் மக்களே. ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன், மனைவி, குழந்தை, குட்டிகளோடு எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
போதும் போதும் போதும், நிப்பாட்டு, நான் இறங்கிறேன்.
நாம இன்னைக்கு நூத்துக்கணக்கான விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது ஒவ்வொரு குடும்பத்திலும் எவ்வளவு பெரிய வேதனைகள், அதெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது நாம் தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் மக்களே. அனைவரும் தவறாமல் தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே, அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அது மெதுவா.
என்னுடைய நண்பன் ராஜா என்ற ஒரு நண்பன் போன வாரத்திலே தலைக்கவசம் அணியாமல் ஈரோட்டிலே தன்னுடைய மனைவி மருத்துவமனைக்கு சென்று அழைத்து வந்த பொழுது தன்னுடைய குழந்தையை முன்பக்கமாக உட்கார வைத்து இருசக்கர வாகனத்தில் வந்த பொழுது எதிரே வந்த ஒரு கார் உறைந்து சென்று விட்டது. இவர் கீழே விழுந்தவர் குழந்தையை அணைத்து பிடித்து பின்பக்கமாக விழுந்து விட்டார். விழுந்தவுடனே உயிர் பிரிந்து விட்டது. குழந்தையை காப்பாற்றி விட்டார், மனைவியை காப்பாற்றி விட்டார், ஆனால் அவர் தவறிவிட்டார். அந்த குடும்பம் இன்னைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே தலைவனை இழந்து குழந்தைக்கு பால் வாங்க கூட அந்த தாயால் முடியவில்லை.
அப்படியே நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஆகவே அந்த குடும்பம் கஷ்டப்படுவதை பார்க்கும் பொழுது இவர்கள் ஜோதி அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ராஜு, நீ ஓரமா போ, அப்புறம்
இவர்களைப் போல நல்ல உள்ளம் கொண்டவர்கள் அந்த குடும்பத்திற்கு கொஞ்சம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நானும் என்னால் முடிந்த ஒரு சில உதவிகள் செய்திருக்கிறேன். ஆகவே இதுபோல விபத்துகள் நடக்காமல் இருக்க வேண்டும். தாய்மார்களே, பெரியோர்களே, தயவு செய்து கேட்கிறேன், தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள், தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள். எங்கு சென்றாலும் சிறிய தூரம் தானே, சென்று வந்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். தயவு செய்து சிறிய தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை, தலைக்கவசம் அணிந்து சென்று வாருங்கள். அதுதான் நம் நம்மளுக்கு பாதுகாப்பு, நம் குடும்பத்திற்கு பாதுகாப்பு, நம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள், செல்லுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை சேர்ந்த நண்பருக்கு நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற இந்த ஜோதி அறக்கட்டளைக்கு மீண்டும் மீண்டும் நம் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை பெரியவர்களும் தாய்மார்களும் இவருக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள் இந்த விழிப்புணர்வுக்காக. நன்றி, நன்றி, நன்றி. அனைவரும் தலைகவசம் அணிந்திருக்கிறீர்கள். அணிந்து சிறிய தூரமாயினும் தலைகவசம் அணிந்துதான் செல்ல வேண்டும் மக்களே. நன்றி.
பாப்பா இந்த.
சரி.